Hi, welcome to ThamimReality. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இமேஜினேஷன். இப்போ திடீர்னு ஓகே, நாளைக்கு காலையில் நம்ம எந்திரிக்கிறோம். எந்திரிச்ச உடனே டக்குன்னு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, social media, என்னென்ன social media இருக்கோ எல்லாமே டப்புன்னு டிசப்பியர் ஆயிடுச்சு. என்ன நடக்கும்? அதாவது எந்த சோசியல் மீடியாவுமே உங்கள் கண்ட்ரோல்லே இல்லை அப்படின்னு இருந்தால் என்ன நடக்கும்? ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம், நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிற இதை வச்சு நம்ம பொட்டென்ஷியல்லாம் ஏற்படுத்தி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான விஷயம்லாம் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். பட் உண்மையிலேயே நம்ம என்ன பண்ணுறோம்? யார் நம்ம? நம்ம வந்து எதை ரெக்கார்ட் பண்ணுறோம்? எதுக்காக டெலிவரி பண்ணுறோம்? நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதுவே புரிய மாட்டேங்குதுங்க. இது எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதாவது எப்படி சொல்றது, இப்போ வந்து ஏஐ புக்கு, இந்த மால் புக்கு, ஓகேவா, ஏஐ வந்து எல்லாத்தையும் கம்யூனிகேஷன் பண்ணிருச்சுன்னா நம்மளுடைய தேவையே அதுக்கு இல்லாம போயிடும். இப்ப நம்ம வீடியோ ரெடி பண்ணி இதெல்லாம் பண்றதுக்கு எதுக்கு பண்றோம்? ஓகே, இந்த திங்ஸ் வாங்கணும், இந்த இது பண்ணணும். அடுத்து வந்து இதெல்லாமே ஏஐ பண்றதுக்கு நம்ம வந்து ஒரு சில இது என்னன்னு எனக்கு புரியலைங்க. ரொம்ப வித்தியாசமா. ஆஹ் நான் மட்டும்தான் இப்படி யோசிக்கிறேனா இல்ல வேற யாராவது இந்த மாதிரி யோசிக்கிறீங்களா? திடீர்னு எல்லாமே social media இல்ல, நமக்கு கமெண்ட் இல்ல, லைக்ஸ் இல்ல, ஸோ எந்த ஒரு பொட்டென்ஷியலுக்கான இந்த நம்மளுடைய போஸ்ட் போட்டு பண்ற அளவுக்கு. ஏன்னா ஏஐல வந்து இப்போ உங்களோட ஃபேஸை ஈஸியா மாத்திரலாம். எந்த ஃபேஸ் உங்களுக்கு வேணும், எந்த வாய்ஸ் வேணும், எல்லாத்தையும் லிட்ரலி எல்லாத்தையும் பா இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு. ஸோ கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது டாபிக் நம்ம இதை பத்தி அடுத்து பேசுவோம். Bye, have a good one.